கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை யோவான் அதிகாரம் 16 வசனம் 23. அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வதெதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஏதோ ஒரு சூழ்நிலையை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றோமா? அழுகையை விட்டு கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை உணர்ந்து அவர் மேல் விசுவாசம் வைத்து அவரை நோக்கி கூப்பிடுவோம். அவருடைய நாமத்தினாலே நாம் எதை கேட்டாலும் அதை நமக்கு தருவார். யோவான் 16:23 அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வதெதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவருடைய நாமத்திலே விசுவாசத்தோடு எந்த சந்தேகமும் இல்லாமல் நாம் கேட்போமானால் நிச்சயமாக அவர் நமக்கு பதில் தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே சூழ்நிலைகளை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்காமல் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். சீஷர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை குறித்து அவர் சொன்னதை கேட்டு அவர்கள் கலங்கி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர் யோவான் 16:22 அதுபோல நீங்களும் இப்பொழுது துக்கமடைந்திருக்கிறீர்கள், நான் மறுபடியும் உங்களை காண்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும், உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான் என்று சொல்லுகிறார். நம் வாழ்விலே இருக்கும் கஷ்டங்கள் நிரந்தரமானதல்ல. கர்த்தர் நம்மோடு கூட இருப்பதை நாம் உணர்வோமானால், அவர் நம்மோடு கூட இருப்பதை நாம் விசுவாசிப்போமானால் நாம் சூழ்நிலைகளை கண்டு கலங்க மாட்டோம். ஆகவே எதை குறித்தும் எண்ணி சோர்ந்து போகாமல் அவரையே நோக்கி பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதித்து நம்மோடு கூட இருந்து நம்மை காத்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த வார்த்தையின்படியாக நாங்கள் உம்மை விசுவாசித்து நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை உணர்ந்து சூழ்நிலைகளை எண்ணி கலங்காமல் உம்மை நம்பி ஜீவிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் கேட்டுக்கொள்வதை நீர் எங்களுக்கு கேட்டு பதில் தருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு மக்களுடைய தேவைகளையும் சந்தித்து உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.